காதல் என்பது மலரினும் மென்மையானதொரு நுண்கலை. இரண்டு உள்ளங்களின் உணர்ச்சி பின்னல். ஆண்மை அமைதியை நாடுகின்றது, பெண்மை தனது அழகை சுவைக்க தக்கதொரு ஆண்மை நாடுகிறது. இரண்டும் ஒன்றுபடுவதைத்தான் காதல் என்று சொல்லுகின்றோம். காதலி நல்லவனாக உயிருக்கு உயிராக இருந்தால் அவள் எப்படி தெரிவாள் அவனுக்கு என்றால், ஒளியாக காதலி இருப்பதால் இருளை பற்றிய கவலை காதலனுக்கு இல்லை. மதியும் மனமும் விளையாடுகிறது. விதி என்னும் நூல் கண்டு எல்லாம் தலைவிதி, கர்மாவில் வருவதே இது. ஆகையால் இந்த காதல் வந்தால் அது தலைவிதிப்படி நடக்கும். நீயே எனக்கு என்றும் நீங்கா துணை. சந்தேகம் வராத அன்பு புனிதமாக இருந்தால் மட்டுமே. சந்தேகம் என்று ஒன்று வந்துவிட்டால் வாழ்க்கை விஷமாக மாறிவிடும். உன்னையே நினைக்க வைக்கும் உன் வேல் விழியால் சந்தேகம் என்று வந்துவிட்டால் கனவில் நொடியேனும் மறக்கத் தெரியாமல் தூக்கமும் இல்லாமல் குடிகாரனாக மாறுவான். அதுதான் காதல் விதி. சந்தேகம் வந்துவிட்டால் இதய வீணை சுக்குநூறாகி விடும், காதல் சிதறுகிறது. என்னுடைய திரைப்படங்களில் உள்ள கதைகளில் ஒரு பகுதி. காதலன் காதலி உயிருக்கு உயிராக காதலிப்பார்கள். உலகத்தில் அவர்களை யாருமே பிரிக்க முடியாது என்று அவர்கள் இருவரும் காதலித்து கொண்டு மிகவும் சந்தோஷமாக 5 நட்சத்திர ஓட்டல் கல்லூரியில் படிக்கும்போது சுற்றி திரிந்தது எல்லாத்தையும் நினைத்து காதலரும் காதலியும் சுற்றி கொண்டிருப்பார். ஒரு நாள் இவன் பெரிய படிப்பு படித்து கொண்டிருந்தான். அந்த படிக்கும்போது காதலியும் அங்கு வந்திருந்தால், அங்கே என்னுடைய கதையில் அவர்கள் இருவரும் வரும்பொழுது அவனுடைய நண்பன் ஒருவன் வந்து விடுவான். அந்த நண்பன் இவனை விட அழகாக இருப்பான், இவனை விட பெரிய கோடீஸ்வரன். ஆனால் அவனுக்கு அந்த காதலி மேல் காதல் கிடையாது. இது இவனுக்கு தெரியாது. இவன் என்ன செய்வான் என்றால், அவளுடைய ஒரு கர்ச்சிப்பு அவனுடைய கையில் இவன் பார்த்து விடுவான். தன் நண்பன் தனக்கு துரோகம் செய்துவிட்டதாக நினைத்து காதலியை கத்தியால் குத்தி கொலை செய்து விடுவான். இது என்னுடைய கதையில் ஒரு பகுதி. அப்பொழுது அவன் கடற்கரையில் நின்று புலம்புவான். காரணம், அந்த பெண் காதலி அவன் நண்பனை காதலிக்கவில்லை, இவனைத்தான் காதலிக்கிறார் என்பதை ஒரு ஃபோன் மூலமாக வீடியோவில் அந்த பதிவினை பார்த்து தலையில் தலையில் அடித்து கொள்வான். அங்கே கடற்கரைக்கு செல்வான். கடற்கரையில் சென்று தற்கொலை செய்து கொள்ளலாம், தன் காதலி மேல் சந்தேகம் என்று ஒன்று வந்துவிட்டது, இனிமேல் நாம் எப்படி உயிரோடு இருப்பது என்று. விஷம் விஷம், நிம்மதியான உலகிற்கு அழைத்து செல்லும் நண்பன், இந்த வையகமே தரவிருக்காத என் அன்பினை வையகமே தரவிருக்காத நிம்மதியிருக்கும் தாய், என் நெஞ்சில் பூத்த காதல் மலர்களை எல்லாம் என்ற இந்த விஷத்திலே ஒன்றாக கலந்து விட்டேன். என் நெஞ்சம் வென்றவளே, உனக்காக நீ வாழ்வதற்காக என் இன்பமே உன் இன்பமாக கொண்டு இதோ இந்த கொடிய விஷம். மீளாத தூக்கத்தில் புதிய மலர் மஞ்சத்தில் யாருக்குமே கிடைக்காத மடியிலே போட்டு தூங்க வைக்க துடிக்கும் தாய். Hours die many times but the violent never never. அந்த நேரம் அவனுடைய இன்னொரு நண்பன் வந்து அதை தடுத்து விடுவான். இதுதான் என்னுடைய கதையில் உள்ளது. ஆகையால் சந்தேகம் என்று ஒன்று வந்துவிட்டால் அது கண்ணாடியை போல் சுக்குநூறாக உடைந்துவிடும். மீண்டும் அந்த கண்ணாடியை ஒட்ட வைக்க முடியாது.